மலைடா அண்ணாமலை.
ஐயா, காங்கிரசினுடைய அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கும் மோடி அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேறுபாடு, நம்முடைய எண்ணம் பெரிது, சிந்தனை பெரிது, கனவுகள் பெரிது, உழைப்பு பெரிது, நம்முடைய இலக்கு பெரிது, மக்கள் நம்மோடு வைத்திருக்கக்கூடிய அன்பு பெரிது. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்க முடியாது, எடுத்து காட்டினோம். ராமர் கோவிலை கட்ட முடியாது, கட்டி காட்டினோம். தைரியம். காலங்காலமாக விவசாய குடும்பத்திலே பிறந்த இந்த அண்ணாமலை இந்த மாநில தலைவராக உங்கள் முன்னால் பேசுவதற்கு சாத்தியம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் மூன்று பேர் அமைச்சர்களாக இருக்கிறார். நாம எழுபத்தஞ்சு பேர்ல இருபது பேர் இருக்கிறோம் ஐயா. அதைத்தான் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் பாராளுமன்றத்துல. எல்லா மக்களுடைய குரலாக நாம் இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமது நானூறு எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் கம்பீரமாக அந்த இருக்கையிலே அமரப் போகின்றார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
என் மண் என் மக்கள் யாத்திரையின் எண்பத்தி ஒன்பதாம் நாளான நேற்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி வந்தவாசி, செய்யாறு, ஆற்காடு ஆகிய இடங்களில் நடைப்பயணம் மேற்கொண்டார் அண்ணாமலை. ஏராளமான இளம் பெண்கள், மூதாட்டிகள், சிறுவர்கள், கோயில் குருக்கள் என பலதரப்பட்ட மக்களும் அண்ணாமலையை வரவேற்றனர். வழியெங்கும் இளம் பெண்களும் சிறுமிகளும் அண்ணாமலைக்கு நினைவு பரிசு வழங்கி தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர். மாலைகள், மனுக்கள், ஷால்வைகள், மாணவர்கள் என நாள் முழுவதும் பரபரப்பாகவும் உற்சாகமாகவும் இயங்கினார் அண்ணாமலை. தொடர்ந்து ஆற்காட்டில் பேசிய அவர் அரசியல் மாற்றம் நிகழ்த்த மக்கள் உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்தார்.
தாமதமாக வந்தும் கூட நம்முடைய சகோதர சகோதரிகள் நீங்கள் யாருமே உங்களுடைய இடத்தை விட்டு நகராமல் இந்த அற்புதமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையிலே நீங்கள் பங்கேற்று தமிழகத்திலே நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அதனுடைய வெளிப்பாடு ஆற்காட்டுல பதினோரு மணிக்கு நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்றனர். முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் காவல்துறை தன்னுடைய நேரத்தை தாண்டி கடமையில் இருக்கின்றார்கள். இந்த கடினமான சூழலிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த யாத்திரையில காவல்துறை அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, நான் அதிக நேரத்தை எடுப்பது தவறாக போய்விடும். என்னுடைய உரை என்பது வெறும் பத்து நிமிடங்கள் மட்டும்தானுங்க ஐயா. பாராளுமன்ற தேர்தலின் பொழுது ஆற்காட்டிலே பொதுக்கூட்டத்திற்கு நான் வருகின்றேன் என்கிற உத்தரவாதத்தை உங்களுக்கு அளித்துவிட்டு வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே உங்களிடம் நான் பேசுகின்றேன் தலைவரா, நேரம் ஆயிருச்சுங்க. அதனால ஏன்னா நீங்கள் பத்திரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும், சாப்பிடாம நிக்கிறீங்க, பெண்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அதற்காக அதிக நேரத்தை எடுத்தால் அது தவறாகிவிடும். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினாங்க. நம்முடைய ஆட்சியில இரண்டாவது ஐந்தாண்டு கால ஆட்சியில இது தேர்தல் வருவதற்கு முன்பு கடைசியாக கூடுகின்ற பாராளுமன்றம். அதிலே பிரதமர் அவர்கள் பேசிய சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றம் வரும் என்பதை பிரதமர் பாராளுமன்றத்திலே இன்று என்ன பேசினார் அப்படிங்கறத உங்க முன்னாடி வைக்கிறேங்க ஐயா. பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் கட்சி சொல்லுச்சு, இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் வருவதற்கு இன்னும் முப்பது ஆண்டுகள் வேண்டும் என்று. அதாவது இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறியிருப்போம் என்று இரண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் சொன்னார். ஐயா, இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியா பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தது. நமக்கு மேல பத்து நாடுகள் இருந்தார்கள். காங்கிரஸ் பதினொன்றிலிருந்து மூன்றாவது வருவதற்கு வைத்த இலக்கு என்பது முப்பது ஆண்டுகள். ஐயா, ஒன்பது ஆண்டுகள் இன்னைக்கு நாம இரண்டாயிரத்தி பதினான்குல ஆரம்பித்த நம்முடைய அரசியல் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். உங்களுடைய அன்பையெல்லாம் ஆதரவெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக அமரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது, ஐயா நான் சொல்றது கவனமா கேட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருப்போம் என்று பிரதமர் சொன்னார். பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, முப்பது ஆண்டுகள் உங்களுடைய இலக்கு, இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்குக்கு நீங்க இலக்கு வச்சீங்க, ஆனால் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு இலக்கு வைத்திருக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறுவோம் என்று சொன்னார். ஐயா, அந்த கதையினுடைய உட்பொருள் என்னன்னா, நம்முடைய கனவுகள் பெரிதுங்க ஐயா. பாரத பிரதமருடைய கனவுகள் மிக பெரியது. இந்த நாட்டை வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று கனவு காண்கின்றார். இந்த நாட்டிலே ஏழை தாய் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று கனவு காண்கின்றார். இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக கை கட்டி நிற்கக்கூடாது, வேலை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தொழிலதிபர்களாக மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார். மத்திய அரசு உங்களுக்கு செய்யக்கூடிய பணிகளும் வேலைகளும் நேரடியாக உங்களுடைய வீட்டு கதவை தட்டி வீட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நீங்கள் எங்கேயும் கை கட்டி நிற்க வேண்டாம் என்பது பிரதமருடைய கனவு. ஐயா, காங்கிரசினுடைய அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கும் மோடி அவர்களுடைய பத்தாண்டு கால ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேறுபாடு, நம்முடைய எண்ணம் பெரிது, சிந்தனை பெரிது, கனவுகள் பெரிது, உழைப்பு பெரிது, நம்முடைய இலக்கு பெரிது, மக்கள் நம்மோடு வைத்திருக்கக்கூடிய அன்பு பெரிது. அதனால்தான் முடியாது என்று எந்தெந்த இலக்குகளை சொன்னார்களோ அதையெல்லாம் முடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக அற்புதமாக இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசினாங்க ஐயா. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், இது கடைசி பாராளுமன்றம் தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் முடிந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய அன்பை பெற்று நானூறு இடங்களை தாண்டி மறுபடியும் இதே பாராளுமன்றத்திற்கு நான் பிரதமராக வருவேன் என்றும் கூட இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்கின்றார்கள் ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குல முப்பது ஆண்டுகள் கழித்து முதன்முறையாக தனி பெரும்பான்மையோடு நரேந்திர மோடி அவர்களை அமர வைத்தீர்கள். இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு தனி பெரும்பான்மையோடு அமர்ந்தாருங்க ஐயா. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு மறுபடியும் அதிகப்படுத்தினீங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். இந்திய மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். குள்ள நரிகளை நம்ப போவது கிடையாது. நமக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நானூறு எம்பிக்களை தாண்டி வந்து அமர்வார்கள் என்று. ஐயா, இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய குரல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல், சாமானிய மக்களுடைய குரலை நாம் பிரதிபலிக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் ஏதோ ஒரு குக்கிராமத்துல முப்பத்தி இரண்டு வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல தந்தை தாய் அனைவருமே விவசாயம் செய்து ஆடு மாடு வைத்து காலங்காலமாக விவசாய குடும்பத்திலே பிறந்த இந்த அண்ணாமலை இந்த மாநில தலைவராக உங்கள் முன்னால் பேசுவதற்கு சாத்தியம். அதை பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்திலே வேறு விதத்திலே குறிப்பிட்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியில இத்தனை ஆண்டு காலமாக இங்கு இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே வேறு வேறு மனிதர்களுடைய குரலுக்கு வாய்ப்பு கொடுப்பது கிடையாது. இளைஞர்களுக்கு இந்த நாடாளுமன்றத்திலே வேறு வேறு கட்சிகள் வாய்ப்பு கொடுக்கலீங்க. வேறு வேறு சாதியிலிருந்து வேறு வேறு மதத்திலிருந்து மனிதர்களை உயர்த்தி நீங்க அழகு பார்க்கல. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாமானிய மனிதர்களுடைய குரலாக பழங்குடி இனத்திலே பிறந்த சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய ஜனாதிபதியாக அமர்த்தி அழகு பார்த்திருக்கின்றோம். ஐயா, நம்முடைய ஆட்சியில எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஆட்சியில பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள், எட்டு அமைச்சர்கள் பழங்குடியின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள். அப்ப எழுபத்தஞ்சு பேர் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியில் ஐயா இருபது பேர் பட்டியலினத்திலிருந்து பழங்குடியினத்திலிருந்து எழுபத்தி ஐந்து அமைச்சர்கள் இருபது பேருங்க ஐயா. அனைத்து இந்திய மக்களுடைய குரலாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. நீங்க எங்கே வாழ்ந்தாலும் கூட உங்களுடைய சுவாசத்தை பாரதிய ஜனதா கட்சி பிரதிபலிக்கிறது. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க ஐயா, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வெறும் மூன்று பேர், மூன்று பேர் சமூக நீதியை பத்தி அவங்க பேசுறாங்க ஐயா. பத்து சதவீதத்தை விட குறைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் மூன்று பேர் அமைச்சர்களாக இருக்கிறார். நாம எழுபத்தஞ்சு பேர்ல இருபது பேர் இருக்கிறோங்க ஐயா. அதைத்தான் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் பாராளுமன்றத்துல. எல்லா மக்களுடைய குரலாக நாம் இருக்கின்றோம் ஐயா. காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால, இதையும் பிரதமர்கள் என்று சொன்னார், காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால இரண்டாயிரத்தி பதினான்குல எதிர்கட்சியா உட்கார வச்சு, ஆனா எதிர்கட்சியாக அமர்ந்தும் கூட எதிர்கட்சி வேலை செய்யாமல் வெறும் பொய்யை மட்டும் பேசி தெரிந்து கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சம்மட்டி அடியாக மறுபடியும் உட்கார வச்சீங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையே காங்கிரஸ் இழக்கும் அளவுக்கு மிக குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தது. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார், நம் நாட்டு மக்கள் காங்கிரஸ் கட்சியை பார்வையாளர் இருக்கையிலே அமர வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று. அதாவது எதிர்கட்சி இருக்கையிலே கிடையாது, பார்வையாளர் இருக்கையிலே மக்கள் காங்கிரஸ் கட்சியும், யாரெல்லாம் குடும்ப ஆட்சி, லஞ்சத்தை வைத்த ஆட்சி, யாரெல்லாம் அடாவடித்தனமான அரசியல், யாரெல்லாம் ஜாதி அரசியல் செய்து கொண்டு இந்திய அரசியல் வானிலை பறந்து கொண்டிருக்கின்றார்களோ அனைவரையும் மக்கள் விசிட்டர்ஸ் கேலரியில, பார்வையாளர் கேலரியிலே அமர வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று பிரதமர் சொன்னார். ஐயா, இந்த ஐந்து கருத்துக்கள் இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கறத தெளிவா சொல்லுதுங்க ஐயா. இந்த ஐந்தே ஐந்து கருத்துக்கள் மட்டும்தான். இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்தவரை இந்திய மக்களை சோம்பேறிகளாக பார்த்தார்கள். பேடிஎம் கொண்டு வந்த பொழுது, ஆன்லைன்ல பண பரிவர்த்தனை செய்ய முடியும் என்று சொன்ன பொழுது நம்முடைய பி சிதம்பரம் சொன்னார், இந்திய மக்கள்னால முடியாது, எப்படியா பண்ணுவாங்க. நேரு அவர்கள் இந்தியர்களை ஒரு காலத்திலே சோம்பேறிகள் என்று சொன்னார். இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருந்த ஒரு காலத்திலே உழைப்புக்கு நாம் பெயர் போனவர்கள் அல்ல, வேகமாக வளர்ச்சி இந்தியாவிற்கு வராது. ஆனால் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவும் உங்களுடைய உழைப்பை நம்பித்தான் மோடி அவர்களுடைய ஒரு ஒரு முடிவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆன்லைன் பண பரிவர்த்தனை நடத்த முடியாது என்று சொன்னோம் சொன்னார்கள். இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய நூறு ரூபாய் நூறு ரூபாய் ஆன்லைன் பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடந்தால் ஐம்பத்தி நான்கு ரூபாய் இந்தியாவிலிருந்து நடக்குதுங்க ஐயா. நாற்பத்தி ஆறு ரூபாய் உலக நாடுகள் சேர்ந்து நடத்துறாங்க. அந்த அளவுக்கு எதையெல்லாம் முடியாது முடியாது, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்க முடியாது, எடுத்து காட்டினோம். ராமர் கோவிலை கட்ட முடியாது, கட்டி காட்டினோம். தைரியமான முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாது என்று சொல்லும் பொழுதெல்லாம் செய்து முடிக்க முடியும், செய்து முடிக்க முடியும், செய்து முடிக்க முடியும் என்று சொன்ன நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்கள் எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். ஆற்காடு எவ்வளவு பழமையான ஊருங்க ஐயா, எவ்வளவு பழமையான ஊர். சோழர் காலத்துல, பல்லவர்கள் காலத்துல, விஜயநகர பேரரசு காலத்துல, நவாபு காலத்துல தொண்டை மண்டலத்திலே ஆற்காட்டுக்கு என்று ஒரு தனி பெயர்.
நான்கு ஆட்சியாளர்கள் காலத்திலும் கூட அதிகாரத்திலே கோலோச்சிய ஒரு ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆறு என்று சொன்னால் அத்தி மரங்கள், அத்தி மரங்கள் அதிகமாக இருந்த காடுகளுக்காக இது ஆற்காடு என்று மாறியது. அத்தி மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காடாக. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் மிகுந்த உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான வரதராஜர் கோவில் இங்கே அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் கூட தொடர்ந்து ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கு. வட ராமேஸ்வரத்தினுடைய ராமநாதேஸ்வரர் கோவில் உங்களுடைய தொகுதியில் ஆற்காட்டில் அமைந்திருக்குதுங்க ஐயா. இதை விட சிறப்பு, நூத்தி பத்து ஆண்டுகளாக இந்த பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம் எவ்வளவு துல்லியமானது நாங்க ஐயா. இந்தியால உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்தை வாங்கி டேபிள்ல வச்சா போதும். இந்த ஆண்டு நான் வரும்பொழுது பார்த்தேன், ஆற்காட்டுக்கு வருவதற்கு முன்னாடி அந்த பஞ்சாங்கத்தை ஒருக்கா பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட பார்க்கலாம். ஐயா, நீங்க நம்ப மாட்டீங்க, தென் தமிழகத்தினுடைய கனமழையை பஞ்சாங்கத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். தென் தமிழகத்தினுடைய வரலாறு காணாத கனமழை. இதை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போரை உங்களுடைய பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. எல்லாம் நம்ப முடியுமாங்க ஐயா? இரண்டு விஷயங்களை கவனித்துக் கொண்டு வந்தேன். உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்துல இரண்டு விஷயங்களை துல்லியமாக தெல்ல தெளிவாக ஒரு செய்தித்தாளை படித்தால் எப்படி இருக்கும் என்பதை நூத்தி பத்து ஆண்டுகளாக இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய பஞ்சாங்கம் அவ்வளவு துல்லியமாக சொல்லி இருக்கின்றார். என்னங்க ஐயா, ஆண்டவன் இருக்கின்றான், பரம்பொருள் இருக்கிறது, இறையருள் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது என்பதை ஆற்காட்டினுடைய சீதாராமையர் பஞ்சாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, ரொம்ப நாளைக்கு வரக்கூடிய கோரிக்கை, நகரியிலிருந்து திண்டிவனத்திற்கு ரயில் பாதை வேண்டும் என்று கேட்டீர்கள். ரொம்ப நாள் கோரிக்கை. நேற்று பட்ஜெட்டை யாராச்சும் பார்த்தீங்களா? இரண்டு தினங்களுக்கு முன்பு பட்ஜெட்டில முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கி விட்டோம். வேலை முடிந்துவிடும். உங்களுடைய கோரிக்கையை நம்முடைய இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரயில்வே மந்திரியை போய் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு சந்தித்து இந்த முறை பட்ஜெட்டிலே அதற்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நகரியிலிருந்து திண்டிவனத்திற்கான ரயில் பாதைக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, நீண்ட நாள் கோரிக்கை இன்னைக்கு மகிழ்ச்சியாக பெருமிதமாக சொல்லுகின்றோம். அதை நிறைவேற்றி விட்டோம். வேலை நடக்கும். நீண்ட நாள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். சகோதர சகோதரிகளே, சொன்னபடி அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பல. காவல்துறையும் கூட நாம் கசக்கி பிழியக்கூடாது. பெண்கள் பத்திரமா வீருக்கு போகணும். குழந்தைகள் இருக்கிறாங்க. பதினோரு மணியை தாண்டி பதினொன்னே காலுக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, ஒரே ஒரு வேண்டுகோளை கொண்டு வச்சுட்டு போறாங்க ஐயா. அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி, இந்த முறை என்னுடைய அன்பான வேண்டுகோள், நரேந்திர மோடி ஐயாவுக்கு நீங்க அதை ஒப்படைச்சிருங்க ஐயா. நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஒப்படைச்சிருங்க.
எல்லா பிரச்சனையும் தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நரேந்திர மோடி ஐயாவை நம்பி வேட்பாளரை பார்க்காதீங்க. நரேந்திர மோடி ஐயாவை நம்பி இந்த பாராளுமன்றத்தை நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஒப்படைச்சிடுங்க. அது ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான். யார் வேட்பாளராக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் நின்றாலும் அந்த வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி மட்டும்தான். நரேந்திர மோடிக்கு வேலை செய்வதற்கு இந்த கட்சி ஒரு வேட்பாளரை கொடுக்கிறோம் ஐயா. நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு வேலை செய்வார். அதனால் எழுச்சி மிகுந்த சகோதர சகோதரிகளே, அற்புதமான அன்பை பொழிந்திருக்கின்றீர்கள். நேரமாகி காலம் கடந்திருந்தாலும் கூட இடத்தை விட்டு அசையாமல் நம்முடைய சகோதர சகோதரிகள் குழந்தைகள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். கொஞ்சம் தாமதமா காலை சென்னையில நம்முடைய பாராளுமன்றத்திற்கான கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்துவிட்டு, அதன் பிறகு செய்யாறிலே ஆரம்பித்த பயணம், அதன் பிறகு செய்யாறை முடித்துவிட்டு அடுத்த சட்டப்பேரவை தொகுதி வந்தவாசியை முடித்துவிட்டு இன்னைக்கு ஆற்காடு மூன்றாவது சட்டப்பேரவை தொகுதியை முடிச்சிட்டு இருக்கிறோங்க ஐயா. அதனால் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. தாமதமானதற்காக என்னுடைய மன்னிப்பை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக பொறுமையா இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவித்து, எங்களோடு இருங்கள், மாற்றத்திற்கு தயாராக இருங்கள், உங்கள் நம்பிக்கை எந்த காலத்திலும் கூட வீண் போகாது என்கின்ற வார்த்தையும் உங்களுக்கு சொல்லி, நாளை நமது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமது நானூறு எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் கம்பீரமாக அந்த இருக்கையிலே அமரப் போகின்றார். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியிலிருந்தும் கூட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாரத பிரதமருக்கு நீங்கள் காணிக்கையாக கொடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.